உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின வெண்மயிலை இரண்டாம் ஈற்று கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா காளைக்கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே ஸ்ரீ சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு கழிப்புச் செடிகளும் கிடையாதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாங்க, பால் கறக்கலாங்க, குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. ஒரு நாள் பால் அளவு பார்த்திங்கன்னா மூன்றரை லிட்டர் வருங்க. நல்ல தரமான உம்பளச்சேரி இன பசுங்க. கறவைக்கே காலணைக்க தேவையில்லைங்க. தரமான காளைக்கன்றுங்க. கை கால் அழுத்தமான ஊக்கமான காளைக்கன்று. மாடும் நல்ல கை கால் சுத்தமான மாடுங்க. ஒரு உம்பளச்சேரியின கறவை பசு காளைக்கன்றுடன் வாங்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை கட்டாயமாக தேர்வு செய்யலாங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.